அமெரிக்காவின் புதிய இந்திய தூதர் SergioGore india மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான உறவை மிகவும் முக்கியமான மூலோபாய கூட்டாண்மை என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். அடுத்த வாரம் இரு நாடுகளுக்கு இடையில் உயர்மட்ட வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடைபெறவுள்ளன என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு Trump இந்தியாவின் வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர்களை வாஷிங்டனில் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி ஜேமிசன் கிரீரை சந்திக்க அழைத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த பேச்சுவார்த்தைகளில் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் குறித்த சிக்கல்கள் சில வாரங்களுக்குள் தீர்க்கப்படும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். செனட் வெளியுறவு குழுவில் நடந்த உறுதிப்படுத்துதல் விசாரணையின் போது கோர் Trump மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இடையிலான ஆழ்ந்த நட்பு உறவை வலியுறுத்தினார். Trump சில சமயங்களில் இந்தியாவை விமர்சித்தாலும் எப்போதும் மோடியை பாராட்ட நேரத்தை ஒதுக்கியதாக அவர் சுட்டிக்காட்டினார். அதே நேரத்தில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் MarcoRubio india இன்று உலகில் அமெரிக்காவுக்கு கிடைத்துள்ள சிறந்த உறவு நாடுகளில் ஒன்று என்றும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் எதிர்காலம் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் எழுதப்படும் என்றும் வலியுறுத்தினார். குவாட் கூட்டமைப்பு குறித்தும் கோர் கருத்து தெரிவித்தார். குவாட் மிக முக்கியமானது, அதனுடன் தொடர்ச்சியான ஈடுபாட்டை உறுதிப்படுத்த ஜனாதிபதி Trump ஆர்வமாக உள்ளார் என்றும் அவர் கூறினார். அடுத்த குவாட் உச்சி மாநாடு இந்தியாவில் நடைபெறும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் முப்பத்தி எட்டு வயதான இளம் தூதரான கோர் பாதுகாப்பு, வர்த்தகம், எரிசக்தி, தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் இந்தியாவுடனான ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவேன் என்ற உறுதியையும் வெளியிட்டார். வர்த்தக உறவுகளை மேம்படுத்தும் நோக்கில் கோர் மிஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் எனப்படும் திட்டத்தை முன்னிறுத்தினார். இதன் மூலம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் இருதரப்பு வர்த்தகத்தை ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்த்துவது குறிக்கோளாக உள்ளது. மேலும் அமெரிக்க எரிசக்தி ஏற்றுமதியை அதிகரித்து இந்தியாவை அமெரிக்காவின் முக்கியமான சந்தையாக மாற்றும் முயற்சியில் ஈடுபடுவேன் என்றும் அவர் தெரிவித்தார். பாதுகாப்பு துறையில் கூட்டு ராணுவ பயிற்சிகள், பாதுகாப்பு உபகரண உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது முக்கிய முன்னுரிமைகளாக இருக்கும் என்றும் கூறினார். ரஷ்யாவிலிருந்து india எண்ணெய் வாங்குவது குறித்து கோர் தெளிவாக கூறினார். இந்தியாவை ரஷ்யா எண்ணெய் இறக்குமதியிலிருந்து விலக்குவதே அமெரிக்க நிர்வாகத்தின் முன்னுரிமை என்றும் சீனாவின் விரிவாக்கம் இந்தியாவுக்கே மட்டுமல்லாது முழு பிராந்தியத்திற்கே அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். எனவே india அமெரிக்காவுடன் நெருக்கமாக இணைந்து சீனாவிலிருந்து விலக வேண்டும் என்பதே அவரது முக்கிய குறிக்கோள் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவின் புவியியல் நிலை, பொருளாதார வளர்ச்சி, ராணுவ திறன்கள் அனைத்தும் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு முக்கியமானவை என்றும் கோர் வலியுறுத்தினார். ஒருமித்து செயல்பட்டால்தான் இரு நாடுகளும் பகிர்ந்து கொள்ளும் வளமான எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்க செனட்டர் பில் ஹாஹெர்டி கூட SergioGore ஜனாதிபதியுடன் நேரடி தொடர்புடையவர் என்பதால் india அவரை நம்பிக்கையுடன் அணுகும் என கூறினார். மொத்தத்தில் india america உறவுகள் தற்போது வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி, தொழில்நுட்பம் போன்ற பல துறைகளில் புதிய உயரத்தை எட்டும் நிலையில் இருக்கின்றன. எதிர்காலத்தில் இந்த கூட்டாண்மை இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் உலக அரசியல் மற்றும் பொருளாதாரத்தை வரையறுக்கும் அளவுக்கு வலுவடையும் என்றும் கோர் தனது உரையை நிறைவு செய்தார்.